வயிற்று அமிலத்தால் ஏற்படும் எரிச்சலை குறைக்க பொதுவாக வழங்கப்படும் மருந்து வகை எது? விடை ஆன்டாசிட், கேஸ்ட்ரிக் அமிலத்தை குறைக்கும். கேப்சூல்களின் அரு அளவு குறிப்பு ஜீரோ, ஒன், டூ போன்ற எண்களில் கொடுக்கப்படும் போது மிகப்பெரிய அளவு எது? சரியான விடை பூஜ்ஜியம். ஆயின்மெண்ட் மருந்து வடிவம் பொதுவாக எந்த வழியில் பயன்படுத்தப்படுகிறது? சரியான விடை தோலில், வெளிப்புற பயன்பாடு. இன்ஜெக்ஷன் மூலம் மருந்து வழங்கும் முறை எந்த வகை மருந்தளிப்பு வழியாகும்? சரியான விடை பேரன்ட்ரல், ஊசி மூலம் வழங்குதல். ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை தவறாக அல்லது முழுமையாக பயன்படுத்துவதால் ஏற்படும் முக்கிய விளைவு என்ன? சரியான விடை மருந்து எதிர்ப்பு. சாதாரண அறை வெப்பநிலையில் மருந்துகளை சேமிக்க வேண்டிய வெப்பநிலை சுமார் எவ்வளவு? சரியான விடை இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ். குளிர்சாதன பெட்டியில் சேமிக்க வேண்டிய மருந்துகளின் வெப்பநிலை வரம்பு என்ன? சரியான விடை இரண்டிலிருந்து எட்டு டிகிரி செல்சியஸ். எக்ஸ்பிரி டேட் என்பது எந்த பொருளை குறிக்கிறது? சரியான விடை பயன்பாட்டு கடைசி நாள். பேட்ச் நம்பர் குறிக்கப்படுவதின் முக்கிய நோக்கம் என்ன? சரியான விடை தர கண்காணிப்பு. மருந்தின் பொது பெயர் என்னவென்று அழைக்கப்படுகிறது? சரியான விடை ஜெனரிக் நேம், பொதுவான பெயர். நிறுவனம் வழங்கும் வர்த்தக பெயர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான விடை பிராண்ட் நேம், வணிகப் பெயர். டேப்லெட் டிஸ்இன்டகிரேஷன் டெஸ்ட் மூலம் என்ன பரிசோதிக்கப்படுகிறது?
சரியான விடை உடையும் நேரம், மாத்திரை உடையும் நேரம். டை சொல்யூஷன் டெஸ்ட் மூலம் எந்த அம்சம் மதிப்பிடப்படுகிறது? சரியான விடை கரைவு வேகம், ட்ரக் ரிலீஸ் ரேட். பார்மாகாலஜி என்ற துறை எந்த விஷயத்தை ஆய்வு செய்கிறது? சரியான விடை மருந்து செயல், ட்ரக் ஆக்ஷன் ஸ்டடி. பார் பார்மாகாக்னசி என்பது எந்த மருந்துகளை பற்றி ஆய்வு செய்கிறது? சரியான விடை இயற்கை மூலிகை மருந்துகள். பார்மாகோகைனடிக்ஸ் என்பது எந்த செயல்முறையை குறிக்கிறது? சரியான விடை மருந்தின் இயக்கம். ஏடிஎம்இயில் ஏ என்பதன் விரிவாக்கம் என்ன? சரியான விடை அப்சார்ப்ஷன், உறிஞ்சுதல். மருந்து எதிர்ப்பு உருவாகும் முக்கிய காரணம் எது? சரியான விடை தவறான பயன்பாடு, misuse of misuse of antibiotics. கட்டுப்படுத்தப்பட்ட மருந்துகளை விற்பனை செய்ய பொதுவாக என்ன தேவைப்படுகிறது? சரியான விடை மருத்துவர் சீட்டு, பிரிஸ்கிரிப்ஷன் அவசியம். ஓடிசி மருந்துகள் என்றால் என்ன? சரியான விடை சீட்டு தேவையில்லை, ஓவர் the counter. Vaccine வழங்குவதன் முக்கிய நோக்கம் என்ன? சரியான விடை நோய் தடுப்பு. சிரஞ்சி பொதுவாக எந்த நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படுகிறது? சரியான விடை ஊசி. ஐவி என்ற சுருக்கம் எந்த வழியை குறிக்கிறது? சரியான விடை இன்ட்ராவீனஸ், நாளம் வழி. ஐஎம் இன்ஜெக்ஷன் எந்த இடத்தில் வழங்கப்படுகிறது?
சரியான விடை தசை, மசில் ரூட். டாபிக்கல் ரூட் என்பது எந்த வகை பயன்பாட்டத்தில் பயன்பாட்டை குறிக்கிறது? சரியான விடை தோலில், வெளிப்புற பயன்பாடு. டோஸ் என்றால் என்ன? சரியான விடை மருந்து அளவு. தெரப்பட்டிக் டோஸ் என்பது எந்த அளவை குறிக்கிறது? சரியான விடை சிகிச்சை அளவு. டாக்ஸிக் டோஸ் என்பது எந்த நிலையை குறிக்கிறது? சரியான விடை விஷ அளவு. சைடு எஃபெக்ட் என்பது பொருள் என்ன? சரியான விடை இரண்டாம் விளைவு, செகண்டரி எஃபெக்ட். கான்ட்ரா இண்டிகேஷன் என்றால் என்ன? சரியான விடை பயன்படுத்தக்கூடாத நிலை, ட்ரக் தடை நிலை.